Welcome to Maths with Mathes. நம்ம இன்னைக்கு tenth maths வடிவியல் பயிற்சி நான்கு புள்ளி ரெண்டுல நான்காவது கணக்கு பார்க்க போறோம். படத்தில் பிக்யூ பிசியும் இணையா இருக்குது மற்றும் பிஆரும் டிசியும் இணையா இருக்குது. எனில் A R by A D equal to A Q by A B மற்றும் ரெண்டாவது கணக்கில் Q B by A Q equal to D R by A R என நிரூபுக அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. நம்ம கணக்கில் thales தேற்றம் பயன்படுத்தி தான் இதை நிரூபிக்க போகிறோம். thales தேற்றம் பயன்படுத்தும் போது நமக்கு வந்து முக்கோணம் இருக்கணும். ஸோ இங்கே வந்து நமக்கு ரெண்டு முக்கோணங்கள் இருக்குது. இந்த ரெண்டு முக்கோணத்திற்கும் ஏசி அப்படிங்கிற இந்த பக்கமானது பொதுவான பக்கமாக இருக்குது. ஸோ இந்த பொதுவான பக்கம் மற்றும் thales தேற்றம் பயன்படுத்தி நம்ம நிரூபிக்க போகிறோம். thales தேற்றத்தில் ஒரு நேர்கோடானது ஒரு முக்கோணத்தின் ஒரு பக்கத்திற்கு இணையாக இருந்தால் அது மற்ற இரண்டு பக்கங்களையும் சம விகிதத்தில் பிரிக்கும் அப்படிங்கிறது தான் நமக்கான thales தேற்றம். ஸோ அந்த சம விகிதம்ங்கிறது நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா, இப்போ இந்த முக்கோணம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் A R by A R by R D equal to A P by பிசின்னு எழுதலாம். மற்றும் என்ன வடிவில் எழுதலாம் அப்படின்னா A R by A D equal to A P by ஏசின்னு நம்ம எழுதலாம். அதாவது இந்த சிறிய பக்கம் இந்த பெரிய பக்கத்திற்கு விகித சமமாக இருக்கும். இந்த சிறிய பக்கம் மற்றும் இந்த பெரிய பக்கத்தை வச்சு எழுதக்கூடிய இந்த விகிதமும் சமமாக இருக்கும். A R by A D equal to A P by A C. So இந்த ரெண்டு விகிதங்களை பயன்படுத்தி தான் நமக்கு கொடுக்கப்பட்ட ரெண்டு கணக்குகளையும் நம்ம நிரூபிக்க போகிறோம். முதல் ரோம் லெட்டரில் கொடுத்துருக்கிற கணக்குக்கு நம்ம thales தேற்றம் பயன்படுத்தும் போது எந்த மாதிரியான சம விகிதங்கள் எடுக்கிறோம் அப்படின்னா A R by A D equal to A P by ஏசின்ற இந்த மாதிரியான விகிதம், அதாவது சிறிய பக்கம் மற்றும் இந்த பெரிய பக்கம் இதற்கான விகிதமும் இந்த சிறிய பக்கம் மற்றும் பெரிய பக்கத்திற்கு இடையே உள்ள விகிதத்தை பயன்படுத்தி நம்ம எழுத போறோம். இங்க நமக்கு ரெண்டு முக்கோணங்கள் இருக்குது. முக்கோணம் ஏடிசி மற்றும் முக்கோணம் ஏபிசி. ரெண்டு முக்கோணத்துக்கும் நம்ம thales தேற்றம் பயன்படுத்தி சம விகிதங்களை எடுத்து எழுத போறோம். ஏஆர் முதல்ல முக்கோணம் ஏடிசியில A R by A D equal to A P by A C அப்படின்னு சொல்லி எழுதிக்கிறோம். A R by A D equal to A P by A C. ரெண்டாவதாக முக்கோணம் ஏபிசி எடுக்கிறோம். இந்த முக்கோணத்துல பிக்யூங்கிற இந்த பக்கமானது பிசிக்கு இணை. ஸோ இந்த ரெண்டு பக்கங்களின் விகிதங்கள் வந்து சமமாக இருக்கும். அதாவது A P by A C equal to A Q by A B. So A Q A Q by A B ஆனது எதற்கு சமமாக இருக்கும் நமக்கு? A P by A C.
ஸோ இங்கே நம்ம ரெண்டு முக்கோணங்கள் எடுத்திருக்கிறோம். ரெண்டு முக்கோணங்களுக்கும் thales தேற்றம் பயன்படுத்தி சமன்பாடை எடுத்து எழுதிக்கிட்டோம். இப்போ இந்த ரெண்டு சமன்பாடுகளையும் சமன்பாடு ஒன்று மற்றும் ரெண்டு அப்படின்னு எடுத்திருந்தோம் அப்படின்னா இந்த சமன்பாடு ஒன்று மற்றும் ரெண்டிலிருந்து நம்ம என்ன எழுதிக்கலாம் அப்படின்னா வலது பக்கங்கள் ரெண்டும் சமமா இருக்குது. ஸோ இடது பக்கம் ரெண்டையும் சமம் சொல்லி நம்ம எழுதிக்கலாம். A P by A C, A P by A C. So வலது பக்கம் ரெண்டும் சமமா இருக்கிறதுனால இடது பக்கம் ரெண்டும் சமமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்து எழுதிக்கலாம். So A R by A D equal to A Q by A B. இதுதான் நமக்கு முதல் ரோம லெட்டர்ல கொடுத்த நிரூபிக்க வேண்டிய பகுதி. ஸோ நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ஆன்சரை எடுத்து எழுதிக்கலாம். இப்போ நம்ம ரெண்டாவது ரோம லெட்டர்ல இருக்கிற கணக்கு செய்ய போறோம். ரெண்டாவது கணக்குக்கும் நம்ம thales தேற்றம் பயன்படுத்தி இந்த ரெண்டு முக்கோணங்களுக்கும் தான் விகிதங்களை எடுத்து எழுத போறோம். அதுல எந்த மாதிரி எழுத போறோம் அப்படின்னா முக்கோணம் ஏடிசியை முதல்ல எடுக்கும்போது A R by R D equal to A P by P C இந்த மாதிரியான அந்த விகித சமத்தை எடுத்து எழுதும் போது நமக்கு ரெண்டாவது ரோம் லெட்டர்ல இருக்கிற கணக்கானது கிடைச்சிரும். ஸோ முக்கோணம் ஏடிசி ரெண்டு முக்கோணங்களுக்கும் எழுதுறோம். முக்கோணம் ஏடிசியில A R by R D A R by R D equal to A P by P C. அடுத்து முக்கோணம் ஏபிசிலையும் இதே மாதிரியான சம விகிதங்களை எடுத்து எழுத போறோம். இங்கேயும் ஏக்யூ பை கியூபி ஆனது ஏபி பை பிசிக்கு நமக்கு சமமா இருக்கும். So A Q by Q B equal to A Q by Q B equal to A P by P C. இதுலையும் நம்ம இதை சமன்பாடு ஒன்று, இதை சமன்பாடு ரெண்டுன்னு எடுத்திருந்தோம் அப்படின்னா சமன்பாடு ஒன்று மற்றும் ரெண்டிலிருந்து என்ன எடுத்து எழுதிக்கலாம் அப்படின்னா A P by P C, A P by P C some ரெண்டு சமன்பாட்டிலையுமே சமன்பாட்டின் வலது பக்கம் ரெண்டும் சமமாக இருக்குது. ஸோ இடது பக்கம் ரெண்டும் நமக்கு சமமாக தான் இருக்கும். ஸோ இங்கே A Q by Q B equal to A R by R D. So இதில் நமக்கு கணக்கில் எப்படி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா கியூபி பை ஏக்யூன்னு கொடுத்துருந்தாங்க. ஸோ நமக்கு கியூபி வந்து தொகுதியில் வரணும், ஏக்யூ ஆனது பகுதியில் வரணும். ஸோ நம்ம இந்த ரெண்டு சமன்பாட்டில் ரெண்டு பக்கமுமே வந்து நம்ம தலைகீழி எடுக்க போகிறோம். ஸோ தலைகீழி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு கணக்கில் நிரூபிக்க வேண்டிய பகுதியானது கிடைச்சிரும். ஸோ இந்த டிஆர் ஆனது தொகுதிக்கு போயிடும். So D R by A R. So இதுதான் நமக்கு கணக்கில் கொடுத்த நிரூபிக்க வேண்டிய பகுதி. ஸோ நமக்கு நிரூபிக்கப்பட்டதுன்னு சொல்லி ஆன்சர் எடுத்து எழுதிக்கலாம். நமக்கு கணக்கில் இந்த மாதிரியான ஒரு படம் கொடுத்துட்டு இந்த ரெண்டு சமன்பாடுகளையும் நிரூபிக்க சொல்லியிருந்தாங்க. இங்கே வந்து நமக்கு ரெண்டு முக்கோணங்கள் இருக்குது. ரெண்டு முக்கோணத்திற்கும் ஏசிங்கிற பக்கம் பொதுவாக இருக்குது. ஸோ thales தேற்றத்தை பயன்படுத்தி இந்த ரெண்டு முக்கோணங்களுக்கும் விகித சமங்களை எடுத்து எழுதும் போது நமக்கு ரெண்டு சமன்பாடுகளுமே நிரூபிக்கப்படுது. இதில் அந்த ச விகித சமங்களை எடுத்து எழுதும் போது தான் ரெண்டு விதமாக எழுத வேண்டியிருக்கு. ஸோ முதல் முறையில் எழுதும்போது A R by R D equal to A P by பிசின்னு எடுத்து எழுதுகிறோம். ரெண்டாவது விதத்தில் விகித சமங்களை எழுதும்போது A R by A D equal to A P by ஏசின்ற மாதிரியான விகித சமங்களை எடுத்து எழுதும்போது நமக்கு ரெண்டு சமன்பாடுகளுமே நிரூபிக்கப்பட்டுருச்சு.